இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு காமெடி வீடியோ போட்டிருந்தேன் பார்த்துடுங்க. அதில் ஒருத்தன் கமெண்ட் போட்டிருக்கான், இந்த கிழவிய ஊர் புரணி பேசுகிறத பற்றி போட்டிருக்கே, எத்தனையோ பேர் ஊர் புரணி பேசுகிறவ, அவிய வாயெல்லாம் நீ போய் மூட வேண்டியதானே, எதுக்கு கிளவி பேசுகிறதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்கான் ஒருத்தன். இதில் ஊரில் பழமொழி சொல்லுவாவ, ஒலை மூடிய மூட மூடி உண்டான், ஊர் வாயை மூட மூடி கிடையாதான். அப்படி தான் ஊர் பெண்கள் வாயை மூட முடியாது. அதனால் அவங்க வாயை மூட சொல்லி ஏன்ட்ட சொல்லாத. ஏன் சொல்கிறேன்னா, ஒரு தாத்தா செத்து போயிருப்பார். ஒரு 4-5 பேர் திரண்டு வந்துட்டு இருப்பாள்வ. வந்துட்டு இருக்கவள்வ ஊரே ரெண்டாக்கி விடுவாள்வ கொஞ்ச நேரத்துக்குள்ளே. எப்படின்னா, பக்கத்து வீட்டு பழனிசாமி மோளை காங்கலியே எங்கே அப்படிம்பா ஒருத்தி. ஒருத்தி சொல்லுவா, 4 நாளாக காங்கலே, எங்கே போனாலோ, அவள் கொஞ்சம் ஒரு மாதிரியாக தானே திரிஞ்சா அப்படிம்பா. இன்னொருத்தி சொல்லுவா, எழுத்த விட்டு இருளாயி மோனையும் காங்கல, எங்கே போனானோ தெரியல அப்படிம்பா. உடனே இன்னொருத்தி, அது விஷயம் உங்களுக்கு தெரியாதாக்கும், எனக்கெல்லாம் முன்னாடியே தெரியும் அப்படிம்பா. அப்போ இவ கேட்பா, என்ன தெரியும் உனக்கு அப்படின்னுட்டு. ஒன்று சொல்லுவா, பக்கத்தில் தோட்டத்தில் ஒன்று ஒன்றா புரண்டுக்கிட்டு கிடந்தாவ நான் பார்த்தேன், இந்த கண்ணால் பார்த்தேன், வாயால் சொல்லக்கூடாதுன்னு சொல்லலை அப்படிம்பா. ஒருத்தி இப்படி சொல்லிடுவா. இன்னொருத்தி சொல்லுவா, உங்களுக்கு இதுதானே தெரியும், அவிய ரெண்டு பேரும் 4 நாளே எஸ்கேப் ஆயிட்டாவ அப்படின்ட்டு கூட்டி விட்ருவாள்வ. கூட்டி விட்டோன்னே எல்லாம் இது ஊரே தீப்பிச்சு எரியும், இப்படி ஓடி போயிட்டாவலாம் ஓடி போயிட்டாவலான்னுட்டு. இந்த ரெண்டு பிள்ளைகளும் எங்கே போயிருக்கோம்? எங்கேயாவது இந்த பிள்ளை ஒரு திசைக்கு போய் ஒரு வேலைக்கு விஷயமா போயிருக்கும், இந்த பையன் ஒரு பக்கம் வேலை விஷயமா போயிருப்பான். அவன் கஷ்டப்பட்டு இது பண்ணி 4 நாள் கழித்து வருவான், இது எங்கேயாவது கஷ்டப்பட்டு 4 நாள் கழித்து வரும். அதுக்குள்ளே இவ்வளோ கூட்டி விட்ருவாள்வ. கூட்டி விட்டுட்டு அப்புறம் அங்கே அந்த இங்கே நல்லா ஜாலியாக கும்மாளம் அடிச்சுட்டு போவாள்வ. நேராக செத்த வீட்டில் போய் சும்மா இருக்காமல் அங்கே போயிட்டு, என்னை பார்த்தா ஐயா போயிட்டியே, என்னை பார்த்தா ஆத்தா போயிட்டியே, என்னை விட்டுட்டு போயிட்டியே, ஐயா ஐயோ ஆத்தா அப்படின்னு இப்படி நெஞ்சில் அடித்து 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 கண்ணீர் தார தாரையாக வடியும். அது செத்தது கல்றது கிடையாது, நெஞ்சில் அடித்தாலும் அது வலி தாங்க முடியாமல் கண்ணீர் பொழுக்குன்னு வந்துடும். இன்னொருத்தி நினைப்பா, இவ இவ்வளோ அழுறாளே, அப்போ நம்மளே எதுவும் நினச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவள் ஒரு பக்கம், ஏ தாத்தா எங்கள் பாட்டியை நீ வச்சிருந்தியே தாத்தா, நான் உனக்கு ஒன்று விட்ட முறை பேத்தி தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்லி அடித்து அடித்து அழுவாள். ஏல இவ்வளோ செத்த வீட்டுக்கு போனாலே ரெண்டு குடும்பத்தை கெடுத்துட்டு தான் போவாள்வ. இவ்வளோ திருத்த சொல்லி என்னையே சொல்கிறிய, இவ்வளோ ஊசி நூலை வச்சு கொறுத்தா கூட இவ்வளோ திருந்த மாட்டாளோ, வாய் வெடிச்சிட்டு வந்துடும். இவ்வளோ நான் திருத்தணும் என்ன? போங்களேன் நீங்களும் உங்கள் கமெண்ட்டும்.